பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் மற்றும் ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், 122ஆம் சங்கீதத்தினுடைய 7ஆம் வசனம், உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய இல்லங்களிலே, உங்களுடைய வீடுகளிலே, உங்கள் அலங்கத்திற்குள்ளே சமாதானம் இருப்பதாக. ஏனென்றால் இந்த பூமியிலே இயேசு கிறிஸ்து வரும்பொழுது சமாதான காரணராக இந்த பூமிக்கு வந்தார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிற ஆக்கினை அவர் மேல் விழுந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்ப அவர் சமாதான பிரபுவாக இந்த பூமிக்கு அவர் வந்தார். அப்ப வந்த தேவன் நமக்கு என்ன பண்றாரு அப்படின்னா, சமாதானத்தை நமக்கு கொடுக்க போகிறார். இந்த வாக்குத்தத்தம் சொல்லுகிறதை பார்க்கும்போது, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானம் இருக்கும், உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருக்க போகிறது. இந்த ஆசீர்வாதத்தோட ஒரு பெரிய ஆசீர்வாதம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. ஏன்னா சமாதானத்தோடு வாழ்வதும் மற்றும் சுகத்தோடு வாழ்வது அப்படிங்கிறது இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப விசித்திரமான ஒன்று. இந்த ரெண்டு ஆசீர்வாதமும் எந்த ஒரு குடும்பத்துல இருக்கோ அந்த வீடு பரலோகமாக இருக்கும். ஏன்னா இது ரெண்டுமே இல்லாம இன்றைக்கு உலகமே தவித்து கொண்டு இருக்குது. நல்ல பண வசதி எல்லாம் இருக்கும், ஆனா பார்த்தா வியாதியின் வேதனையில போராடுவாங்க, அல்லது குடும்பத்துல சமாதானம் இல்லாத ஒரு நிலைமை இருக்கு. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்கள் வீடுகளுக்குள்ள சமாதானம் இருக்கும், உங்கள் அலங்கத்துக்குள்ளே சமாதானம் நிச்சயமாய் காண்பிக்கப்படும், உங்க அரண்மனைக்குள்ள சுகம் இருக்க போகிறது, உங்க வீடுகளுக்குள்ள சுகம் தங்கி இருக்குங்க. வியாதியே வராதபடிக்கு ஆண்டவர் உங்களை வேலியடைத்து பாதுகாப்பார். அந்த அளவுக்கு உங்களை தேவன் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அதனால கலங்காதிருங்கள். குடும்பத்துல சமாதானம் இல்லையேங்கிற கஷ்டத்துல நிற்கக்கூடிய பிள்ளைகள் அநேகர் உண்டு. நிறைய பேர் அதை வெளியில சொல்லிக்கிறது கிடையாது. ஆனா அவங்க போகிற பாதை எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா வேதனை நிறைந்ததாகவும் கண்ணீர் நிறைந்ததாகவும் இருக்கும். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். என்ன அப்படின்னா, உங்க வீட்டுக்குள்ள சமாதானம் வரப்போகிறது, உங்க வீட்டுக்குள்ள சுகம் வரப்போகிறது. வியாதியின் மத்தியில கலங்கி கொண்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்களுக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுக்க போகிறார். உங்க குடும்பத்துல சமாதானம் இல்லாத நிலைமையில இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்க குடும்பத்துக்கு சமாதானம் வரப்போகிறது, சுகம் வரப்போகிறது, ஆசீர்வாதம் உங்க வீடுகள்ல வரப்போகிறது. ஏனென்றால் இந்த சமாதானத்தை கொடுக்கிறதற்காக தான் இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமிக்கு வந்தது. சமாதான பிரபுவாக அவர் இந்த பூமிக்கு வந்தார். அந்த தேவன் உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் சமாதானமாய் இருக்க போகிறீர்கள். உங்க வீட்டுல தேவ சமாதானம் தங்கி இருக்க போகிறது. உங்க குடும்பத்துல சுகம் இருக்க போகிறது. உங்க வீட்டுக்குள்ள எங்கேயுமே நோய்வாய்ப்பட்டவர்களையே நீங்க பார்க்க மாட்டீங்க. நோயில வியாதியில பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு வர்ற வருமானம் எல்லாமே டாக்டர்ஸுக்கு தான் போய்கிட்டு இருக்க ஒழிய நாங்க ஒன்றையுமே வைத்து வாழக்கூடிய ஒரு நிலைமையில இல்லைன்னு நீங்க கதறினீங்க அப்படின்னா இன்றைக்கு பரலோகத்தின் தேவன் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் உங்க குடும்பத்துல இனிமேல் சுகத்தை பார்க்க போறீங்க.
வியாதி ஆண்டவர் உங்களை விட்டு விலக்கி ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் ஒரு செழுமையும் உங்க குடும்பத்துக்குள்ள ஆண்டவர் கொடுக்க போகிறார். குடும்பத்துல சண்டைகள் இல்லாதபடிக்கு, பிரிவினைகள் இல்லாதபடிக்கு ஆண்டவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னா சமாதானத்தை கொடுக்க போகிறார். அதுக்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தது. அவர் சமாதானத்தின் தேவன். சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை தன் காலின் கீழே மிதிக்கிற நாட்கள் வருகிறது. ஆண்டவர் உங்க குடும்பத்தை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிற சத்ருவினுடைய கிரியைகளை ஆண்டவர் உடைத்து நொறுக்குகிறது நிச்சயம். ஆண்டவர் நிச்சயமாக அதை உங்க வாழ்க்கையில செய்து கொடுத்து உங்க குடும்பத்தை மகிழ்ந்திருக்க செய்வார். எனவே உங்க வீட்டுல இனி சந்தோஷத்தின் சத்தம் கேட்கும். சமாதானமே இல்லாத இடத்துல ஒரு சிரிப்பின் சத்தமும் ஒரு தேவ சமாதானமும் உங்க குடும்பத்தை நிறைந்திருக்கும். சமாதானத்தோட நீங்க நித்திர பண்ணி பல நாட்கள் ஆகுது, பல மாதங்கள் ஆகுது, பல வருடங்கள் ஆகுதுன்னு சொல்லி நினைத்து கலங்குகிற எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க குடும்பத்துக்குள்ளே சமாதானம் வரப்போகிறது, உங்க வீடுகளுக்குள்ளே சுகம் தங்க போகிறது, வியாதிகள் விலகுகிறது, நன்மைகள் உண்டாக போகிறது. ஆசீர்வாதத்துக்கும் நன்மைகளுக்குமான வாசல் உங்க வாழ்க்கையில திறந்து கொடுத்து தேவன் உங்களை வாழ வைக்க போகிறார். எனவே கலங்காதிருங்கள். சமாதானத்தின் தேவன் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில அந்த சமாதானத்தை கொடுத்து உங்களை ஆண்டவர் மகிழ பண்ணுவார். உங்களுக்காக நான் செபிக்கிறேன். தகப்பனே, உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர் இம்மட்டுமாய் நீங்க பாராட்டின கிருபை, இரக்கம், தயவுகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் வாக்கு பண்ணினதின்படியே அப்பா, உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானம், உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாகன்னு சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளுக்கு சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கிற உம்முடைய நல்ல தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்னுமாய் உம்முடைய பிள்ளைகள் உமக்குள்ளாக பலப்பட கர்த்தர் கிருபை செய்வீராக. எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தினால மாறட்டும். விசேஷித்த நன்மைகளாலும் ஆசீர்வாதத்தினாலும் அந்த பிள்ளைகளினுடைய வீடு நிறைந்திருக்கும்படி உம்முடைய ஊழியக்காரனாய் நின்று உம்முடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதித்து செபிக்கிறேன்ப்பா. உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுடைய வீடு நிறைந்திருக்கட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.